தமிழகத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்துள்ள நிலையில் ஆறுகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் கனமழை பெய்து வருகிறது. கொடைக்கானலில் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருவதால் கோடை விழாவையொட்டி நடைபெறவிருந்த படகு போட்டி ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் மலைப்பாதைகளில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதேபோல் உடுமலை மூணார் சாலையில் மழை காரணமாக மண் சரிவு ஏற்பட்டதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. தேனி மாவட்டத்தில் பெய்து வரும் மழையால் போடிநாயக்கனூர் அருகே உள்ள அணை பிள்ளையார் தடுப்பணையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதேபோல் சுருளி அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரிப்பதால் அங்கு குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்வதால் முல்லைப் பெரியாறு அணைக்கான நீர்வரத்து மூன்று நாட்களில் பத்து மடங்கு அதிகரித்துள்ளது. இதனால் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் மூன்று அடி உயர்ந்து நூற்று பதினெட்டு அடியை எட்டியுள்ளது. இதேபோல் உடுமலை அமராவதி அணை நீர்மட்டம் ஒரே நாளில் ஆறு அடி அதிகரித்து ஐம்பத்தெட்டு அடியை நெருங்கியுள்ளது. மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணையிலிருந்து பத்தாயிரத்து ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றப்படுவதால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் பாண்டியார் புன்னம்புழா ஆற்றில் வெள்ளம் கரை புரள்கிறது. இதேபோல் பொள்ளாச்சி மற்றும் வால்பாறையில் பெய்து வரும் கனமழை காரணமாக கூழாங்கல் ஆற்றில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. மேலும் ஆழியார் கவியருவியில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் அணைப்பாளையம் தரைப்பாலத்தை நொய்யலாற்று வெள்ளம் மூழ்கடித்ததால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள மையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் அப்பகுதி மலைக்கிராம மக்கள் ஆபத்தை உணராமல் பரிசல் மூலம் ஆற்றை கடந்து சென்று வருகின்றனர். இதனிடையே குமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை பெய்வதால் காளிகேசம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்துள்ளது. இதனால் அங்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.